மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை எதிரொலி காரணமாக இன்று 23/10/2025 12 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை தமிழக அரசு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 12 மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா, மழை எச்சரிக்கை காரணமாக தருமபுரி மாவட்டத்தில் இன்று அக்டோபர் 23ஆம் தேதி பள்ளிகளுக்கும் அங்கன்வாடி மையங்களுக்கும் மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு வந்து வெளியாகிருக்கு. நேற்றே இது வந்து வெளியாகிடுச்சு. தருமபுரி மாவட்டத்துக்கு அடுத்து எந்த மாவட்டமும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஸ்டில் நோ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை எதுவும் கொடுக்கல. ஸோ இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மாவட்டங்களுக்கு பலத்த மழை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் மெயினாக நம்ம பார்க்கும்போது என்னென்ன டிஸ்ட்ரிக் இருக்குன்னா, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று பலத்த மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை இன்னும் சில மணி நேரங்களில் ஊடகத்தளத்தில் செய்தி குறிப்பாக வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருந்தாங்க பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதை தவிர்த்து மற்ற எந்த மாவட்டத்துலையுமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இப்போ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு, திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் இன்றைக்கி பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மழையோட தீவிரத்தை பேஸ் பண்ணி மழை எந்த அளவுக்கு பொழியுதோ அதை பேஸ் பண்ணி தான் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுப்பாங்க. ஸோ நேற்றே தருமபுரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. தருமபுரியில் இப்போ வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருக்காங்க. தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைக்கி வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்துக்கும் இன்னும் விடுமுறை கொடுக்கல. வேணா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த 12 மாவட்டத்தில் ஏதாவது ஒரு மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகள் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் ஒரு செய்தி குறிப்பு வெளியாகல. இதுதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் அப்டேட்டு. Thank you.